எதிரிகளோட வஞ்சக எண்ணங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கோ இல்ல சூழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க மாட்டாம இருக்கணும், இல்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நீங்க சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வழிபட வேண்டிய தெய்வமா சரபேஸ்வரரை நம்ம வழிபடலாம். சோ அந்த சரபேஸ்வரரை வழிபடுறதுக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சிரத்தை நீங்க எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரமான அந்த மாலை 4:30 to 6 அப்படிங்கிற இந்த ராகு கால வேளையில நீங்க சரபேஸ்வரரை மனசுல நினைச்சு ஒரு தீபம் ஏற்றி சரப ஸ்லோகங்கள் சொல்லலாம். அந்த சரப ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் சரபேஸ்வரே நம அப்படிங்கிற இந்த சின்ன மந்திரம், இது வந்து சொல்றது ரொம்ப சின்ன மந்திரம் மாதிரி இருக்கு, ஆனா அப்படி கிடையாது. நிறைய உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய ஒரு மந்திரம் இது. இந்த சரபேஸ்வரரை மனதார ராகுகால வேளைகள்ல ஞாயிற்றுக்கிழமை நீங்க வணங்கிட்டு வரும்போது முன்னர் சொன்ன மாதிரியான விஷயங்கள், இந்த ஏமாற்றுக்காரர்கள், வஞ்சகர்கள், இந்த மாதிரியான இந்த சத்ருஸ்தானம் சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கி நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கையானது அமையும்.